தமிழ் சொந்தங்கள் அனைவருக்கும் சென்னைவாஸ்து ஜெகநாதனின் நெஞ்சார்ந்த வணக்கங்கள். அப்பார்ட்மெண்ட் வீடுகளை பொறுத்தளவில் அனைத்து வீடுகளுக்குமே வாஸ்து இருக்கும் என்று அதனை விற்பனை செய்கிற ப்ரொமோட்டர்கள் செய்கின்றார்கள். ஆனால் அது உண்மையா என்று சொன்னால் 100% உண்மை கிடையாது. இப்போ இந்த இடத்துல அப்பார்ட்மெண்ட் வீடுகளில் வாஸ்து எப்படி பார்க்க வேண்டும், வாஸ்து வீட்டை நீங்கள் எப்படி எடுத்துக்கொள்ள வேண்டும் என்று பார்க்கின்ற பொழுது, 2 வீடுகள் இருக்குது என்று சொன்னால் அதில் ஒரு வீடு வாஸ்துவுக்கு தேரும். 4 வீடுகள் இருக்குது என்று சொன்னாலும் கூட அதில் ஒரு வீடு தான் தேரும். அதாவது ஒரு தளத்தில் 4-5 மாடிகள் இருந்தாலும் சரி. அதே போல் 6 வீடுகள் இருந்தாலும் ஒரு 2 வீடுகள் அதில் தேரும். 8 வீடுகள் இருக்கின்ற போது அதில் ஒரு 3 வீடுகள் வாஸ்து வகைக்கு தேரலாம். மற்ற வீடுகள் வாஸ்துவுக்கு பொருந்தாது. ஆக அப்பார்ட்மெண்ட் வீடுகள் எடுக்கும்போது கவனம். நன்றி, வணக்கம்.